இந்த உலகத்தை விட்டு போகிற போது கொண்டு போறதில்லை. இப்ப இந்த உலகத்தை விட்டு போகிற போது உங்களிடத்தில் கேட்கப்படக்கூடிய கேள்வி ஒண்ணுதான், உன்னுடைய புறம்பான மனிதன் எப்படி வாழ்ந்தான், உன்னுடைய உள்ளான மனிதன் எப்படி வாழ்ந்தான்ங்கிற கேள்விதான். நான் புறம்பான மனிதனை குறித்தும் உள்ளான மனிதனை குறித்தும் சிந்திக்காமல் என் கண் போன போக்கில் நான் குடிப்பேன், நான் அடிப்பேன், நான் அழிப்பேன், நான் உருப்படாம வாழ்வேன்னு சொல்லிட்டு வாழ்ந்துட்டோம்னா கணக்கு கேட்க ஒருத்தர் இருக்கிறாரு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அப்போ உங்களுடைய அமைப்பு இரண்டாக பிரிக்கப்படுகிறது. ஒன்று உள்ளார்ந்த மனிதன், இன்னொன்னு புறம்பான மனிதன். நீங்க மார்க்கினுடைய சுவிசேஷம் ரெண்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிங்க. ஒரு மனுஷன் அப்படியே பக்கத்துல வராரு, கூட்டமா இருக்கு, உள்ள இருக்கவரால என்ன விடுவிக்க முடியும்னு நினைக்கிறாரு. திமிர்வாதக்காரர் அவர் ஒரு நாலு பேரை தூக்கிட்டு வராங்க. இது இது வேலைக்காவாடா, கூரையை பிடிச்சி உள்ள இறக்கொண்டான்னு இறக்கிட்டாப்புல. தேவன் பார்க்கிறாரு. கடவுள் எப்படி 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 யோசிக்கிறாருன்னா, என்னடா இவ்வளவு விசுவாசமா இருக்கிறீங்களே அப்படின்னு நினைச்சு, சரி எழும்பி நடன்னு சொல்லவே இல்லை. முதல்ல என்ன சொன்னாரு? உன் பாவம் உனக்கு மன்னிக்கப்பட்டது. நீங்கள் எதை புரிஞ்சுக்கணும்னா, அவனுக்கு தேவையானது பாவ மன்னிப்பு இல்லை. அங்க என்ன தேவைப்பட்டுச்சு? எழும்பி நடன்னு தான் சொல்லி இருந்திருக்கணும். ஆனா அவர் என்ன சொன்னாரு? உன் பாவம் உனக்கு மன்னிக்கப்பட்டது அப்படின்னாரு. முதல்ல இதை சொல்லிட்டாரு. அடுத்து அதனுடைய பன்னெண்டாவது வசனத்தை வாசிங்க
உடனே அவன் எழுந்து தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு எல்லாருக்கும் முன்பாக போனான்.
பாருங்க.
அப்பொழுது
இங்க ரெண்டு விஷயத்தையுமே அவர் வந்து விடுதலை கொடுத்தார். என்னெல்லாம் விடுதலை கொடுத்தார்? உள்ளான மனிதனுக்கும் ஒரு விடுதலையை கொடுத்தாரு, புறம்பான மனிதனுக்கும் ஒரு விடுதலையை கொடுத்தார். ஆனால் அவன் ஆசைப்பட்டு போனது என்னதுதான்? நான் எளிமை நடந்தா போதும் தான் போனான். நீங்க ஒன்றை சிந்திக்கணும், உங்களுடைய புறம்பான மனிதனுக்கு என்ன விடுதலை தேவை என்றாலும் அது உள்ளார்ந்த மனிதனிடத்திலும் தான் ஆரம்பிக்கும். அல்லேலூயா. நீங்க உள்ளான மனிதர் ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவரை குணப்படுத்தாம நீங்க புறம்பான மனிதனுக்கு எதையும் வாங்கிட முடியாது. உங்க ஆவி ஆத்துமா இருக்கு இல்லையா, இந்த ஆவியும் ஆத்துமாவையும் என் தேவன் முதல்ல பரிசுத்தமாக்கிட்டார்னா தான் அவரால் அங்க அற்புதமே பண்ண முடியும். அதனாலதான் முதல் வேலையா உள்ளார்ந்த மனிதனை பார்க்கிறார். இந்த உற்று பார்த்து அப்படின்னாலே அவர் உள்ளார்ந்த மனிதனை பார்ப்பார், எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு பார்ப்பார். அப்ப இவனை பார்க்கிற போது இவன் அற்புதம் செய்யணும். அற்புதம் செய்யணும் போது முதல்ல எங்க அற்புதத்தை செய்யறாரு? உள்ளார்ந்த மனிதனிடத்துல. உள்ளார்ந்த மனிதனுக்கு என்ன அற்புதம் தேவைப்படுது? பாவத்தை தான் நீக்க வேண்டியதா இருக்கு. அப்ப உங்க உள்ளான மனிதனிடத்துல நீங்க செய்யற பாவம் எல்லாம் போய் என்ன இது சேவாகி போய் உட்கார்ந்துருது. நீங்கள் இதுவரைக்கும் என்னென்ன பாவம் செஞ்சிருப்பீங்க?
பேப்பர்ல எழுத சொன்னா புக்கு பத்தாது, செஞ்சிருப்போம் இல்லையா? இதெல்லாம் எங்க போய் பதிவாயிருது? நம்முடைய உள்ளான மனிதனிடத்துல போய் பதிவாயிருது. அங்க என்னவா ரெஜிஸ்டர் ஆயிருது? இது பாவம்னு ரெஜிஸ்டர் ஆயிருது. அப்ப தேவனுடைய வேலை என்ன? முதல்ல கூப்பிட்டு இந்த பாவத்தை மன்னிச்சு விட்டுறாரு. ரெண்டாவது வேலை தான் என்னது? உங்களுடைய தேவைகளை சந்திப்பது. இப்ப கேள்வி இப்படி வருது, எத்தனை பேருக்கு வியாதி குணப்படணும்? அப்ப முதல்ல குணப்பட வேண்டியது எங்க? ஆத்துமாவிலையும் ஆவியிலையும். எத்தனை பேர் கடன் பாரங்கள் மாறணும்? அப்ப முதல்ல குணமாக வேண்டியது எங்க? ஆத்துமாவும் ஆவியும். என்ன தேவை இருந்தாலும் முதல் விடுதலை எங்க தேவைப்படுது? உள்ளான மனிதனிடத்துல தேவைப்படுது. நாம வெளியான மனிதனுக்கு மட்டும் ஒரு ஆசீர்வாதம் வேணும்னு போய் நிக்கிறோம், உள்ளான மனிதனை குறித்து சிந்திக்கவில்லை. அதனால இது வரைக்கும் என்ன நடக்கல? எந்த அற்புதமும் அதிசயமும் நடக்கல. இப்போ ஒரு சின்ன ஒரு அற்புதம் தாங்க அவர் பண்ணணும், எலும்பி நடன்னு சொல்லணும். அதுக்கு கூட அவர் என்ன பண்றாரு? உள்ளான மனிதனிடத்தில் இருந்து தான் அந்த அற்புதத்தை துவங்குகிறார். அப்ப நீங்க எதை சிந்திக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னுடைய உள்ளார்ந்த மனிதன் இப்ப பாவத்தோட இருக்கிறானா இல்ல பரிசுத்தமா இருக்கிறான்? நான் சொன்னபடி உங்களுடைய உள்ளான மனிதனை ரெண்டு பேரால பார்க்க முடியும். ஒண்ணு தேவனால், இன்னொன்னு சாத்தானால். இப்ப தேவன் இல்லை அப்படின்னா யாரு தான் அங்க இருக்கிறாருன்னு அர்த்தம்? கண்டிப்பா. ஏன்னா அவன் வந்து பார்க்கிற போது அது வெறுமையாக இருக்கிறது, இது இறைவனுக்கான இடமாக இல்லை அப்படின்னா உடனே அவன் என்ன பண்ணிடுறான்? தன்னிலும் பொல்லாத ஏழு வகையான ஆவிகளோடு அவன் அவர்களுக்குள் புகுந்து விடுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு பைபிள் சொல்லுது. அப்படிங்கிற பட்சத்தில் இன்னைக்கு நம்ம ஏழா இருக்கிறோமா, பத்தா இருக்கமா, பதினாலா இருக்கமான்னு தெரியல. எத்தனை பேர் உள்ள குடியிருக்கான்னு தெரியல. ஏன் அந்த அளவுக்கான ஒரு நிலையோடு தான் நம்முடைய வாழ்க்கை நகர்ந்துகிட்டு இருக்கு. தேவன் இருக்கிறார் அப்படின்னு எத்தனை பேரால சொல்ல முடியும்? என்னோட தேவன் இருக்கிறார்ப்பா. என்னுடைய உள்ளார்ந்த மனிதன் யாரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறான்? தேவனோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறான். எத்தனை பேரால சொல்ல முடியும்? ஏன் அந்த வாய்ப்பு நமக்கு கொடுக்கலன்னா, உள்ள இருக்கிறது எது? வெறுமையாக இருக்கிறது, அதில் பிசாசானவன் குடிகொண்டிருக்கிறான். இப்ப பாத்தீங்கன்னா ரோமருடைய புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் அதனுடைய ஐந்துல இருந்து ஆறு வரையும் வாசிக்கிற போது
அன்றியும் மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள், ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமுமாம். எப்படி என்றால், மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை, அது தேவனுடைய நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்படியாமலும் கீழ்ப்படிய கூடாமலும் இருக்கிறது.
பாருங்க, ஒரு மனிதனிடத்துல நான் சொன்னபடி மாம்சம்னு ஒண்ணு இருக்குது, அது இந்த உடம்பு, ஆவின்னு ஒண்ணு இருக்குது. இதெல்லாம் தாண்டி மாம்சம் யாரை பார்ப்பதற்கு? இந்த உலகத்தை பார்ப்பது, உலக மனிதரோடு பேசுவதற்கு. ஆவி யாரை பார்ப்பதற்கு? தேவனை பார்ப்பதற்கு அல்லது பிசாசை பார்ப்பதற்கு, ஏதோ ஒண்ணு. ஆவி அதை பார்ப்பதற்கு, அதை உணர்வதற்கு. நீங்கள் இறைவனை எதுல உணர முடியாதுன்னா உடல் ரீதியாக உணர முடியாது. உங்களுடைய ஆவி தான் அதை உணர வேண்டும். ஆவியில தான் நீங்க என்ன பண்ண முடியும்? தேவனை பார்க்க முடியும். அப்ப ரெண்டு விஷயத்தை ஒரு மனிதனை கொடுத்துடுறாரு. முதல்ல உலகத்தோடு தொடர்பு உள்ள ஒரு உடம்பு வேணும், அதை கொடுத்துடுறாரு. இன்னொரு விஷயம், பரலோகத்தோடு தொடர்புள்ள ஒரு உடல் வேணும், அதையும் கொடுத்துடுறாரு. இப்ப நீங்க இந்த ரெண்டுமே நீங்க இல்ல.
இந்த ரெண்டுமே நீங்க இல்ல, ஆவியும் நீங்க இல்ல, சரீரமும் நீங்க இல்ல. அப்ப நீங்க யாரு அப்படின்னு ஒரு கேள்வி வருது. நீங்க சரீரம்னா சரீரம் இந்த உலகத்தோட செத்து போயிருது. நீங்க ஆவினா நீங்க செத்த உடனே ஆவி கடவுள்கிட்ட போயிருது. அப்ப நீங்க யாரு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. உள்ளான மனிதனும் நீங்க இல்ல, புறம்பான மனிதனும் நீங்க இல்ல. உள்ளான மனிதனையும் புறம்பான மனிதனையும் இயக்கக்கூடியவர்கள் தான் நீங்க. நான் எப்படி இயக்குறேன் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வசனம் உங்களுக்கு பதில் சொல்லுது. மாம்ச சிந்தை, ஆவிக்குரிய சிந்தை. இங்க சிந்தைன்னு ஒரு விஷயத்த சொல்றாரு. ஆங்கில பைபிள் அதை வந்து மைண்ட் அப்படின்னு சொல்லும். என்னுடைய மைண்ட் வந்து மாம்சத்தால இயக்கப்படுதா, என்னுடைய மைண்ட் வந்து ஆவியினால இயக்கப்படுதா? இதுதான் கேள்வியா பைபிள் கேட்கும். மைண்ட்னா என்னது? சிந்தைன்னா என்னவா இருக்க வாய்ப்பு இருக்கு? என்னுடைய சிந்தை எதை தீர்மானிக்குதுன்னா, நான் எதை சிந்திக்கணும்னு தீர்மானிக்குது. இப்படி வச்சுப்போம், நான் எதை சிந்திக்கணும்னு தீர்மானிக்குது, நான் எதை யோசிக்கணும், நான் எதை முடிவெடுக்கணும், இது எல்லாத்தையுமே எதுதான் முடிவெடுக்குது? என்னுடைய சிந்தை முடிவெடுக்குது. தேவன் இந்த உலகத்தில் மனிதனை படைக்கிற போது அவன்கிட்ட ஆவி இருந்துச்சா? இருந்துச்சு. ஆத்மா இருந்துச்சா? இருந்துச்சு. சரீரம் இருந்துச்சா? இருந்துச்சு. இப்ப அவனுக்கு என்ன இல்லைன்னா தீர்மானிக்கக்கூடிய திறன் இருந்துச்சா? இருந்துச்சு. தீர்மானிக்கக்கூடிய திறன் இருந்துச்சு. அதனாலதான் அவன் முன்னாடி ரெண்டு விஷயம் வைக்கப்படுது இல்லையா? ரெண்டையுமே கொடுக்கிறாரு. அவன் எதை தீர்மானிச்சு கொள்றான்? அப்ப தீர்மானிக்கக்கூடியதை தாண்டி அந்த இடத்துல ஒண்ணு நடக்குது. அவன் தீர்மானிச்சுட்டான், அவன் தீயவற்றை கையில் எடுத்துட்டான். இப்ப அவர் என்ன சொல்றாரு? இவன் ஜீவ விருட்சத்தின் கனியை பறித்து புசித்து என்றும் உயிரோடு இராதபடிக்கு. நீங்க பாருங்க, அவன் இன்னும் ஒன்னே ஒண்ணு பண்ணிட்டா அவன் எல்லாருக்குமே வந்துடும். ஜீவ விருட்சத்தின் கனி மட்டும் அவன்கிட்ட வந்துடுச்சுன்னா அவனும் யார மாதிரி மாறிடுவானா? தேவர்களை போல மாறிடுவானா? இப்ப ஒரு தேவர்களுக்கு ஒரே ஒரு விஷயம் தான், அவங்க நீடிச்சு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன இல்ல? மரணமே இல்லை. ஆனா அவங்களுக்கு என்ன தெரியுது? நன்மை இது தீமை இதுன்னு தெரியுது. இப்ப மனுஷனுக்கு என்ன தெரியுது? நன்மை இது தீமை இதுன்னு தெரியுது. ஆனா இங்க என்ன இல்லை? நீடித்து வாழக்கூடிய வாழ்க்கை இல்லை. அப்ப நீடித்து வாழக்கூடிய வாழ்க்கைக்காக தான் நம்ம என்ன பண்றோம்? தேவனையே நம்புறோம். உங்களுக்கு புரியுது இல்லையா? எதுக்காக நம்புறோம்? ஆதாம் இழந்தான் இல்லையா ஒரு விஷயத்தை, அதை பெற்றுக்கொள்வதற்காக நான் இந்த உலகத்தில் அழிந்தாலும் நான் தேவனோடு வாழ வேண்டும் என்பதற்காக தான் நம்ம என்ன பண்றோம்? தேவ சமூகத்துல கடந்து வரோம். அப்ப நம்முடைய நோக்கமெல்லாம் பரலோக ராஜ்யம், முடிவில்லாத ஒரு வாழ்க்கையை நோக்கி தான் நம்ம பயணிக்கிறோம். இப்ப சிந்தை என்பதுதான் இதை தீர்மானிக்கக்கூடியதா இருக்கு. ஆவியும் தீர்மானிக்கல, சரீரமும் தீர்மானிக்கல. ஆவி எப்படிப்பட்ட ஆவியோடு சேரணும்னு சிந்தை தீர்மானிக்குது, சரீரம் எப்படிப்பட்ட சரீரத்தோடு சேரணும்னு அதையும் சிந்தை தான் தீர்மானிக்குது. இது எல்லாத்தையுமே சிந்தை என்கிற ஒரு மைண்ட் தான் ஃபிக்ஸ் பண்ணுது. நான் தான் முடிவெடுக்கக்கூடிய அத்தாரிட்டியில இருக்கேன். இந்த வண்டியை நடத்துறதே நான் தான். எப்படி இந்த பக்கம் கீபோர்டு இருக்கு, இந்த பக்கம் மவுஸ் இருக்கு, ஆப்ரேட் பண்றது யாரு தான்? நான் தான். அது சும்மா இருந்து எதுவும் பண்ண போறது இல்லை. நான் தட்டினாதான் வேலை நடக்கும். அந்த தட்டக்கூடிய ஆள் என்னுடைய பேர் தான் என்னது? ஆத்துமா என்பது.
நீங்க நல்லா பாத்தீங்கன்னா மனிதனை படைக்கிற போது என்ன நடந்துச்சு? தேவன் பூமியிலிருந்து மண்ணை எடுத்தார். மண்ணு மண்ணுக்கே போயிருன்ட்டார். அவர் ஜீவ சுவாசத்தை ஊதினார். ஆனா மூணாவது ஒரு விஷயம் தன்னாலேயே பிறந்துச்சு. அது என்னது? ஜீவ ஆத்துமாவானான். என்ன பிறந்துச்சு? ஆத்துமா பிறந்துச்சு. அப்போ இந்த ஆத்துமா பிறந்துடுச்சு. பிறந்த ஆத்துமாவை சாவடிக்கணும்னா என்ன பண்ணணும்? மண்ணை கீழே போடணும், ஆவியை மேலே எடுக்கணும். அவ்வளவுதானே கதை. கீழேந்து ஒரு மண்ணை எடுத்தாரு, மேலேந்து ஒரு ஆவியை கொடுத்தாரு, ஆத்துமா உருவாயிடுச்சு. ஆத்துமாவை நீங்கள் சாவடிக்கணும்னா ஒண்ணுதான் பண்ணணும், மண்ணை பிடிச்சி கீழே போடணும், ஆவியை மேலே எடுக்கணும். இப்படிதான் ஒவ்வொருத்தனும் சாவறான். நீங்களும் நானும் கூட என்னைக்கு என்னுடைய ஆவியை தேவன் கூப்பிடுறாரோ அன்னையோட நம்ம என்ன பண்ணணும்? முடிஞ்சுச்சு, ஆத்துமா செத்து போச்சு. இப்போ இங்க இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் எதை புரிஞ்சு கொள்ளணும்னா, என் தேவன் என்னைக்கு என்னுடைய ஆவியை கூப்பிடுறாரோ அன்னைக்கு என்னுடைய நாள் என்ன ஆயிடுச்சு? முடிஞ்சு போயிருது. என்னுடைய ஆவியை இன்னைக்கு கூப்பிடுவார், நாளைக்கு கூப்பிடுவார், நிரந்தரம் இல்லை. நீங்க உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு டிவி வாங்குனீங்கன்னா இது ஒரு வருஷம் ஓடும், ஓடலைன்னா என்ன பண்ணுவோம்? மாத்தி தருவோம், கேரண்டி கார்டு கொடுப்பாங்க. இங்க கேரண்டி வாரண்டி கூட இல்லை உங்களுக்கு எனக்கும். சின்ன பிள்ளைய ரெண்டு வருஷத்துல கூப்பிட்டாருன்னா ஏன் ரெண்டு வருஷத்துல கூப்பிட்டீங்க, இப்பதானே பிறந்துச்சுன்னு கேட்க முடியாது. நூறு வருஷத்துக்கு மேல ஒருத்தன் வாழ்ந்தானா இவனுக்கு தான் எக்ஸ்பீரி ஆயிடுச்சு, ஏன் இவன் சாவலன்னு கேட்க முடியாது. அப்ப இதெல்லாம் தீர்மானிக்கிறது யாரு? தேவன் தீர்மானிப்பாரு, நீ உயிரோட இருக்கணுமா இல்லையா அப்படிங்கிறத. இப்ப தேவன் உங்களை குறித்து என்ன தீர்மானம் வைத்திருக்கிறார் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். முதல்ல தேவனோடு பேசணும். இங்க நம்ம யாரோடு பேசியிருக்கோம்? போனை போட்டு மணிக்கூர் கணக்கில் மனுஷன்ட்ட பேசிட்டு இருக்கோம். விடிஞ்சு பார்த்தா அவனும் உயிரோட இருக்க மாட்டான், நம்மளும் உயிரோட இருக்க மாட்டோம். அப்ப உயிர் அப்படிங்கிறது மனிதர்களோடு பேசி நிரந்தரப்படுத்த முடியாத ஒரு விஷயம். அது யாரோடு பேசணும்? தேவனோடு பேசணும். இப்ப தேவனோடு பேச யாருக்கு பிடிக்க மாட்டேங்குது? ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் பிடிக்க மாட்டேங்குது. இவனுக்கு என்ன ரொம்ப பிடிச்சி போச்சுன்னா சர்ப்பத்தோடு பேசுறேன்னு சொல்லிட்டு அங்க போய் பேசிக்கிட்டு இருக்கான். இங்க பல பேர் இந்த வேலையை தான் பார்த்துட்டு இருக்கோம். தேவனோடு உட்கார்ந்து பேசுறது இல்ல, ஜபிக்கிறது இல்ல, உபவாசிக்கிறது இல்ல, போயிட்டு சர்ப்பத்தின் வெளியில போயிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கோம்? பேசிக்கிட்டு இருக்கிறோம். நான் சர்ப்பம்னு சொல்லப்படுவது நீங்கள் எதை வேணா எடுத்துக்கலாம். இந்த உலக மனிதர்களாக இருக்கலாம், பாவத்தை விதைக்கக்கூடிய எதுவாக வேணா இருக்கலாம். அது டிவி பெட்டியா கூட இருக்கலாம், அது தொலைபேசியில நீங்க வந்து செல்போனா கூட இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். அங்க போய் உட்கார்ந்து கதை பேசிக்கிட்டு இருக்கோம். அது உங்களை என்னவாதான் மாற்றும்? மீண்டும் மீண்டும் அது தேவனை விட்டு உங்களை பிரிக்க தான் செய்யுமே தவிர தேவனோடு இணைக்காது. அப்ப தேவ சமூகத்தில் இங்க வந்திருக்கக்கூடியவர்கள் யோவான் ஏழு பதினேழு நீங்க வாசிக்கிற போது அங்க ஒரு விஷயத்தை பற்றி சொல்றார், வாசிங்க. அவருடைய
சித்தத்தின்படி செய்ய மனதுள்ளவன் எவனோ
அவருடைய சித்தத்தின்படி செய்ய மனதுள்ளவன் எவனோ.
அவன் இந்த உபதேசம் தேவனால் உண்டாயிருக்கிறதோ.
பாருங்க, இந்த இடத்துல ரெண்டு வார்த்தையை பார்த்தீங்க. ஒன்னு என்னது? சித்தம், இன்னொன்னு என்னது? மனம். நம்ம முதல்ல பேசணும்ல, சிந்தை தான் நீங்க அப்படின்னு. அதுதான் மனசு. மனசு தான் நீங்க, மனசுங்கிறது தான் நீங்க, நீங்க முடிவெடுக்கிறது தான் நீங்க. ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு மனசு இருக்கு, அப்படித்தானே? என் மனசுல அவர் இருக்கார், இவர் இருக்கார், அந்த கதை நான் சொல்ல வரல. மனசுன்னு ஒண்ணு இருக்கு, அதான் தீர்மானிக்குது யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாதுன்னு மனசு தான் தீர்மானிக்குது. இப்ப உங்க எல்லாருக்கும் ஒவ்வொரு மனசு இருக்கு.
இந்த மனசு எந்த சித்தத்தின்படி நடக்குது? முதல்ல சிந்தை மனம்னு பார்த்தோம். இப்ப எந்த சித்தத்தின்படி நடக்குது? ரெண்டே சித்தம் தான். ஒன்னு தேவனுடைய சித்தத்தின்படி நீங்க நடந்தாகணும், இன்னொன்னு உங்க சித்தத்தின்படி நடந்தாகணும். உங்க சித்தங்கிறதே என்னதான்? அது பாவ சித்தம் தான். பாருங்க, ஆதாமுக்கு முன்னாடி ரெண்டு சித்தம் தான் இருந்துச்சு. ஒன்னு என்னன்னா கடவுள் சொன்னதை செய்யறது, இன்னொன்னு அவன் விருப்பப்படி செய்யறது. அவன் விருப்பப்படி செஞ்சாலும் அது சாத்தானுக்கு சாதகம் தான், சாத்தான் சொன்னபடி செஞ்சாலும் அது சாத்தானுக்கு சாதகம் தான். எல்லாம் ஒண்ணுதான். ஏன்னா தேவன் ஒரு வாய்ப்பை தான் கொடுத்தார், இதை சாப்பிடாதன்ட்டார். அவன் சாப்பிடணும்னு தீர்மானிச்சாலும் சர்ப்பம் சாப்பிடணும்னு சொன்னாலும் ரெண்டும் ஒரே பாவம் தான். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஒரே வாய்ப்பு தான் இருக்கிறது. ஒண்ணு தேவன் சொன்னபடி வாழ்றது, இன்னொன்னு நீங்கள் உங்க போக்குல வாழ்றது. அதுதான் முடிவு மரணம். அதனுடைய முடிவு தான் என்னது? மரணம். இப்ப நம்ம எல்லாம் எப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம்? கடவுள்னா யாருன்னு தெரியாது, பைபிள்னா என்னன்னு தெரியாது, கடவுள் என்ன சொல்லியிருக்காருன்னே தெரியாதுன்னு ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ்றீங்கன்னா அது என்னவா தான் இருக்கும்? மரணத்திற்கு ஏதுவான ஒரு வாழ்க்கையாக தான் இருக்கும். இப்போ உங்களுடைய மனசு எந்த சித்தத்தின்படி வாழ்கிறது என்பதை பொறுத்து நீங்கள் யார் என்பதை தீர்மானிக்கலாம். தேவ சித்தத்தின்படி வாழ்றேனா அப்படின்னு எத்தனை பேரால சொல்ல முடியும்? ஒரு குடிகாரன் நான் தேவ சித்தத்தின்படி வாழ்றேன்னு சொல்ல முடியுமா? ஏன் சொல்ல முடியாது? தேவன் அதை விரும்பல, அப்படித்தானே? அப்ப தேவனுக்கு விருப்பப்படக்கூடிய வாழ்க்கையை நாம் வாழ்றோமாங்கிறது தான் கேள்வி. எத்தனை பேர் நாளைக்கே கூட மரிச்சு போயிடலாம், சாபம் போடுறேன்னு நினைக்க கூடாது, அப்படி நினைச்சிடக்கூடாது. ஆனா இப்ப கேள்வி என்னன்னா, நான் தேவனுடைய சித்தத்தின்படி வாழ்ந்தால் தேவ சமூகத்துல போயிருவேன். அந்த சித்தத்தை நான் இன்னும் நிறைவேற்றலைன்னா என்னைக்கு நிறைவேற்ற போறேன்? அவருடைய சித்தத்தை நான் எப்ப தெரிஞ்சு கொள்ள போறேன்? அவருடைய ஆசையை நான் எப்ப புரிஞ்சு கொள்ள போகிறேங்கிறது தான் இப்ப கேள்வியா இருக்கு.